அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகிற சனிக்கிழமை சனி பெயர்ச்சி, அமாவாசை, சூரிய கிரகணம் அப்படின்னு மூன்றும் ஒன்றாக வரக்கூடிய காரணத்தினால பெண்கள் கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை செய்யாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்ன விஷயங்களை செய்யக்கூடாது, என்னென்ன விஷயங்களை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அமாவாசையுடன் கூடிய சூரிய கிரகணமும் அன்றைய தினம் நம்மளுக்கு சனி பெயர்ச்சியும் நம்மளுக்கு வருகிறது. சனிக்கிழமை அன்றே சனி பெயர்ச்சி வருகிறது. ரொம்ப ரொம்ப ஆபத்தான இந்த மூன்று விஷயங்களுமே ஒரே நாள்ல வந்து நம்மளுக்கு வருது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அமாவாசை அப்படின்னாலே பொதுவாக அமானுஷ்யமான விஷயங்களுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி சூரிய கிரகணம் அப்படின்னாலே பல பாதிப்புகளை நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடியது. அதற்குண்டான பரிகாரங்களை வந்து நாம செய்வோம். அதே மாதிரி சனி பெயர்ச்சி முப்பது வருடங்களுக்கு பிறகு கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்கிறார் சனி பகவான். அப்போ இதுவுமே மிகப்பெரிய ஒரு விஷயம்தான். கண்டிப்பா இந்த மூன்று விஷயங்களுமே ஒரே நாள்ல வருது. இது மூன்றுமே எதிர்மறையான எண்ணங்களை உருவாக்கக்கூடியது. அப்போ இவ்வளவு விஷயங்களும் ஒரே நாள்ல நடக்கக்கூடிய அந்த சனிக்கிழமை அன்று பெண்கள் கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை வந்து செய்யவே கூடாது. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத ஒன்னொன்னா நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, நாம அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். முன்னோர்களுக்கு நாம தர்ப்பணம் கொடுத்து முன்னோர் வழிபாட்டை நாம செய்ய வேண்டும். அப்படி நாம முன்னோர்கள் வழிபாடு செய்யும் பொழுது கட்டாயம் நம்ம வீட்டுல தண்ணி தெளிச்சு கோலம் போடக்கூடாது. கோலம் அப்படிங்கிறது ஐஸ்வர்யத்தையும் மகாலட்சுமியும் கொடுக்கக்கூடியது. இந்த கோலத்தை நீங்க வீட்டிற்கு முன்பாக போட்டீங்க அப்படின்னா உங்களுடைய முன்னோர்கள் வந்து வீட்டுக்குள்ள வர முடியாது. அப்போ முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்காது. அதனாலதான் அமாவாசை அன்று கோலம் போடக்கூடாது அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. இதை நிறைய பேர் வந்து மூட நம்பிக்கை அப்படின்னு நினைச்சா, ஆனா அது முற்றிலும் தவறான ஒரு விஷயம். நம்ம வந்து கோலம் வந்து மகாலட்சுமியை வீட்டிற்கு வள வர வைப்பதற்காக போடக்கூடிய கோலம். அந்த கோலத்தை முன்னோர் வழிபாட்டின் போது நாம செய்யும் பொழுது அங்க தெய்வம் இருக்கும் பொழுது முன்னோர் எப்படி உள்ளார வர முடியும் இல்லைங்களா?
பொதுவாக அமாவாசை அன்று முன்னோர்களை வழிபட்ட பிறகுதான் நாம நம்முடைய தெய்வங்களையே வழிபாடு செய்யணும்னு சொல்லி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இந்த முன்னோர் வழிபாட்டுக்கு ரொம்பவுமே முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. முன்னோர் வழிபாடு நீங்க முறைப்படி செய்தால் மட்டுமே நீ உங்களுக்கு தெய்வங்களினுடைய அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த அளவுக்கு ரொம்பவே விசேஷமானது இந்த முன்னோர் வழிபாடு. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் அப்படிங்கிறது ரொம்ப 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 ஒரு மாதிரி பல பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியது. சூரிய கிரகணத்தின் போது பலவிதமான கதிர்வீச்சுக்கள் வரக்கூடியது. அதனால அந்த கதிர்வீச்சுக்கள் நம் உடம்பின் மீது நேரடியாக படக்கூடாது அப்படிங்கிறதுனாலதான் சூரிய கிரகணத்தின் போது வெளியில போவதை வந்து முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும் அப்படின்னும் சொல்லியிருந்தாங்க. அப்படி நீங்க சூரிய கிரகணத்தோடு வரக்கூடிய இந்த அமாவாசை அன்று அசைவத்தை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். பொதுவாக அமாவாசை அன்றே அசைவம் சமைக்க கூடாது. இதுல சூரிய கிரகணமும் நம்மளுக்கு சேர்ந்து வருது. சனிப்பெயர்ச்சியும் அன்றைய தினம் நடக்கிறது. அதனால கட்டாயம் அசைவத்தை நீங்க தவிர்க்க வேண்டும். சைவ உணவே நீங்க சமைத்தாலும் வெங்காயம், பூண்டு இதெல்லாம் அதிகம் சேர்க்காமல் நீங்க உணவை சமைப்பது அன்றைய தினம் ரொம்பவே நல்ல விஷயங்கள். அதே மாதிரி அமாவாசை அன்று புதிய முயற்சிகளை வந்து நாம செய்யவே கூடாது. ஏன் அப்படின்னா அன்றைய தினம் மூன்று எதிர்மறை எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள் ஒன்றாக நடக்குது. அதனால சனிக்கிழமையில வரக்கூடிய அமாவாசை அப்படிங்கிறதுனால அந்த நாள்ல புதுசா ஒரு வியாபாரம் பண்றேன், பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்னு இது மாதிரியான விஷயங்களை கட்டாயம் நீங்க செய்யக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிஷ்னலா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், இந்த சூரிய கிரகண நேரத்துல நாம என்னென்ன செய்யணும், இந்த சூரிய கிரகணம் எப்ப ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சனிக்கிழமை மதியம் இரண்டு மணி இருபது நிமிடங்களுக்கு ஆரம்பித்து மாலை ஆறு மணி பதிமூன்று நிமிடங்களோடு நம்மளுக்கு நிறைவடைகிறது. இந்த நேரத்துல நாம வந்துட்டு சமைத்த உணவுகள் ஏதாவது இருக்குது இல்லை, நீங்க மதியத்திற்கு முன்பாகவே நீங்க உணவுகளை சாப்பிட்டு முடிச்சிட்டு அதற்கடுத்து நீங்க வந்து சமைத்த உணவுகளை வைக்காதீங்க. சனிக்கிழமை அன்று கணக்கா அந்த லஞ்சோட நீங்க டிராப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதற்கடுத்து இருக்கக்கூடிய சமைச்ச உணவுகள்ல கூட அந்த கதிர்வீச்சின் தாக்கம் இருக்குது. இப்போ இன்கேஸ் உங்க எங்களுக்கு ரொம்ப மீதி ஆயிடுச்சுமா என்ன பண்றதுன்னா அதுல தர்ப்பைய போட்டு வைங்க. வீட்டில் இருக்கக்கூடிய அரிசி பருப்பு வகைகள்ல வந்து நீங்க அந்த தர்பை புல்லை போட்டு வைங்க. இந்த தர்பை புல்லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறையான கதிர்வீச்சுக்களை ஈர்க்கும் சக்தி அதிகமாக இருக்குது. உங்க வீட்டில் தர்பை புல் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து அதை நீங்க போட்டு வச்சுக்கோங்க.
இரண்டு இருபதுக்கு தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால மதிய உணவை முன்பாகவே நீங்க எடுத்துக்கொள்ளுங்கள். கிரகணத்தின் போது சாப்பிடக்கூடாது, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. குழந்தைகள் இருக்கிறாங்க, பச்சிளம் குழந்தைகள், நாங்கள் பால் கொடுக்குறோம் அப்படிங்கிறவங்க ரொம்ப அழுகுது அப்படிங்கிறப்ப நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா இரண்டு இருபதுக்கு ஆரம்பிச்சு நம்மளுக்கு ஆறு பதிமூன்று நிமிடங்கள் வரைக்கும் நம்மளுக்கு இருக்குது. அப்போ நம்ம ஆறு மணி வரைக்கும் பாலூட்டக்கூடிய தாய்மார்கள் என்ன செய்ய முடியும்? அவங்க வந்து குழந்தைங்க அழுவாங்க, அதை நம்ம கொடுக்க தான் செய்யணும், வேற வழி இல்லை. அவங்க வந்து நீங்க பண்ணிக்கோங்க. கொஞ்சம் வளர்ந்த குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முன்கூட்டியே வந்து உணவுகளை கொடுத்து விடுங்கள். ஸ்நாக்ஸ் அது மாதிரி ஐட்டங்களை கூட நீங்க அந்த நேரத்துல கிரகண நேரத்துல குழந்தைகளுக்கு வந்து கொடுக்காத கொடுக்காமல் இருப்பது ரொம்ப நல்லது. நாமுமே பெரியவர்கள் கூட உணவுகளை எடுக்காமல் அந்த கிரகண நேரத்துல வந்து சாப்பிடக்கூடாது. அந்த நேரத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்திர ஜபங்கள் நீங்க பண்ணலாம். ஆஹ் நாம வந்துட்டு நான் உங்களுக்கு ஒரு மந்திரத்தை சொல்றேன். இந்த மந்திரத்தை வந்து அந்த சூரிய கிரகணத்தின் போது நீங்கள் ஆஹ் தியானம் பண்றீங்க, பாராயணம் பண்றீங்க அப்படின்னா நார்மலாக இருக்கக்கூடிய நாட்கள்ல அந்த மந்திரங்களுக்கு பொதுவாகவே சக்திகள் அதிகம். இந்த கிரகணத்தின் போது நீங்க சொன்னீங்க அப்படின்னா அது பல மடங்கு உங்களுக்கு சக்திகள் அதிகரிக்கும். என்ன மந்திரம் அப்படின்னா ஓம் நம சிவாய சிவாய நமக, ஓம் நம சிவாய ஓம் சிவாய நம, ஓம் நம சிவாய ஓம் சிவாய நவ நம அப்படிங்கிற இந்த மந்திரத்தை வந்து நீங்க வந்து தொடர்ந்து இந்த கிரகண நேரத்தின் பொழுது உச்சரிக்கலாம். கவுண்டிங் அதெல்லாம் கணக்கே கிடையாது. உங்களுடைய வசதியை பொறுத்து அதை வந்து நீங்க சொல்லி நீங்க பாராயணம் பண்ணுங்க. ரொம்ப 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 அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி இந்த சூரிய கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன்னா அவர்கள் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தக்கூடாது. முடிந்த வரைக்கும் அவங்க மதிய உணவு எடுத்துக்கிட்ட பிறகு வேற எதையும் செய்ய வேண்டாம். அப்புறம் நாங்க தூங்கிடலாமா அப்படின்னு கேட்டாலும் இந்த கிரகணத்தின் போது கர்ப்பிணி பெண்கள் தூங்கவும் கூடாது. அதனால வெளியிலையும் செல்லக்கூடாது. ஏன்னா அதனுடைய கதிர்வீச்சுக்கள் ஆஹ் உடம்பின் மீது பட்டது அப்படின்னா அது பல உபாதைகளையும் பல பிரச்சனைகளையும் உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால கண்டிப்பா கர்ப்பிணி பெண்கள் வெளியில செல்வதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். கிரகண நேரத்தின் போது குழந்தைகளும் சரி பெரியவர்களும் சரி அனாவசியமாக வெளியில் செல்வதை தவிர்க்கவும். அத அதே மாதிரி கிரகணத்தை நம்ம வானத்துல பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக டைரக்டா நம்ம கண்ணால பார்க்க கூடாது. அதுல இருக்கக்கூடிய கதிர்வீச்சுக்கள் நம்மளுடைய கண்களை பாதிக்கக்கூடும். அதற்கான கண்ணாடிகள், பிரத்யேக பொருட்கள் நீங்க வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அதன் மூலமாக நீங்க பார்த்து கொள்ளலாமே தவிர டைரக்டா நீங்க அப்படியே கிரகணத்தை வந்து நேரடியாக கண்களால பார்க்க கூடாது. அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு விஷயம். கண்டிப்பா அதையும் வந்து நீங்க தவிர்க்க வேண்டும். கிரகணத்தின் போது நம்மளுக்கு ரொம்ப அவசியம், இப்ப நம்ம போயே ஆக வேண்டும் அப்படிங்கிற விஷயத்துக்காக மட்டும் நீங்க வெளியில போங்க. மற்றதை தவிர்த்து நீங்க போகாமல் இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. இந்த கிரகணத்தின் போது கோவில்களையே வந்து மூடி தான் வச்சிருப்பாங்க, திறந்து வச்சிருக்க மாட்டாங்க. இந்த கிரகணம் முடிந்த பிறகு கோவிலை எல்லாம் கழுவி விட்டுட்டு சாமிக்கெல்லாம் அபிஷேகம் செய்து அதற்கடுத்தது தான் வழிபாடு செய்வாங்களே தவிர இந்த கிரகணத்தின் போது கோயிலையே அவங்க வந்து மூடி வச்சிடறாங்க அப்படின்னா அது எப்பேற்பட்ட ஒரு விஷயங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா அந்த கிரகணத்தின் போது நான் சொன்ன விஷயங்களை நீங்க கண்டிப்பா வந்து பார்த்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயங்கள். அதே மாதிரி இந்த மாதிரி விசேஷங்கள் நடக்கக்கூடிய நேரத்துல இந்த பெண்கள் கட்டாயம் இந்த மூன்று விஷயங்களை வந்து செய்யவே கூடாது. கோலம் போடக்கூடாது, அசைவம் சமைக்கக்கூடாது, புதிய முயற்சிகளை செய்யக்கூடாது. அமாவாசை அப்படிங்கிறதுனால முன்னோர்கள் வழிபாடு செய்யலாம். அது காலையிலேயே முடிச்சிருங்க, மதியத்திற்கு மேல செய்ய வேண்டாம். ஏன்னா நான் சனிக்கிழமை தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பாங்க. சூரியனை நாம சாட்சியாக வச்சு தான் தர்ப்பணம் கொடுப்போம். அப்ப சூரிய உதயத்தின் போது அமாவாசை இருக்கக்கூடிய நாள்ல தான் தர்ப்பணம் கொடுக்கணும். முன்னோர் வழிபாடு செய்யுங்கள். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.